ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my happy home by Radhika Sivakumar YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக தகவல் பற்றி தான். நம்ம கோயில்கள்லையும் வீடுகள்லையும் நம்ம வந்து சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்வோம் இல்லைங்களா? அந்த அபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களும் அந்த பொருட்களால் அபிஷேகம் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கோயில்களில் அனுதினமும் காலையில் பார்த்தோம் அப்படின்னா சாமிகளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகத்துக்கு அந்த நாள் அதுக்கு தினமுமே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தி, பிரதோஷம் இந்த மாதிரி நாட்களில் வந்து அபிஷேகம் பண்ணும்போது நம்ம நம்மளால முடிந்ததை நம்ம சாமிக்கு வந்து அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கறதுனால நமக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து தண்ணிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நம்ம சாஸ்திரங்கள்லையும் சம்பிரதாயங்கள்லையுமே வந்து தண்ணிக்கு முதல் இது கொடுத்துருக்காங்க. சுத்தமான தண்ணியில வந்து நம்ம கடவுளுக்கு அபிஷேகம் பண்றதுனால நம்ம நினைக்கின்ற காரியம் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. சுத்தமான தண்ணியால நம்ம அபிஷேகம் பண்ணாலே அதுக்கு வந்து ஏகப்பட்ட பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போல வந்து சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், அதாவது கடையில வந்து நிறைய கலப்படம் எண்ணெய்கள் கிடைக்கும். அந்த மாதிரி இல்லாம சுத்தமான நல்லெண்ணெயால நம்ம வந்து அபிஷேகம் பண்றதுனால வாழ்க்கையில வந்து நல்ல சுகமான நல்ல பெருவாழ்வு நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா பஞ்சகவ்யத்தால நம்ம அபிஷேகம் பண்றதுனால நமக்கு வந்து முன்ஜென்ம பாவங்கள் எல்லாம் வந்து விலகும் அப்படின்னு சொல்றாங்க. பஞ்சகவ்யம் அப்படின்னா பசுனுடைய பால், தயிர், நெய், கோமியம், சாணம் இவை எல்லாத்தையும் செ கலந்து செஞ்சதுனால பஞ்சகவ்யம். இந்த அஞ்சு பொருட்கள் வச்சு பண்ணதுனால அதுக்கு வந்து பஞ்சகவ்யம் அப்படின்ட்டு பேர் வந்திருக்கு. இந்த பஞ்சகவ்யத்தினால பண்றதுனால நம்ம முன்வினை பாவங்கள், நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நான்காவது பஞ்சாமிர்தத்தால நம்ம அபிஷேகம் பண்றதுனால நமக்கு செல்வங்கள் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. பலவித பழங்களால சே சேர்த்து நம்ம செய்யக்கூடிய அந்த பஞ்சாமிர்தத்தினால அபிஷேகம் பண்றதுனால செல்வம் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல காய்ச்சாத சுத்தமான பசும்பால் அபிஷேகம் பண்றதுனால உடல் நலம் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், நம்மளுடைய ஆயுள் அதிகரிக்கும், அதே போல செல்வம் சேரும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆறாவது பசும் தயிரினால் அபிஷேகம் பண்றதுனால புத்திர பாக்கியம் விருத்தியாகும் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தை இல்லாதவங்க வந்து இந்த தயிர் வந்து சுவாமிக்கு வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்றதுனால புத்திர பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க.
அதே போல் இளநீர்னால நம்ம அபிஷேகம் பண்ணுறதுனால வீடு வந்து குடும்பம் வந்து ரொம்ப மங்களகரமாகவும் நல்ல குடும்பமாக நல்ல குடும்பம் நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போல் சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுறதுனால செல்வம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தேன் தேனால் அபிஷேகம் பண்ணுறதுனால வாழ்க்கை வந்து ரொம்ப இன்பமயமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வாழைப்பழத்தால் அபிஷேகம் செய்கிறதுனால வந்து நம்ம விவசாயம் பண்ணுற அந்த பயிர்கள் வந்து தழைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்னத்தினால அபிஷேகம் செய்கிறதுனால ராஜபோக வாழ்க்கை நமக்கு வந்து உண்டாகும். அதாவது ஒரு அரசரை போல நம்மளுடைய வாழ்க்கையும் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ் இத்தனை நன்மைகள் வந்து இவ்வளோ நம்ம அபிஷேக பொருட்களால் நம்ம கடவுளுக்கு வாங்கி கொடுத்து நம்ம அபிஷேகம் பண்ணுறதுனால இவ்வளோ நன்மைகள் நமக்கு ஏற்படுது. நாமளும் வந்து நம்மளால் முடிந்த அளவு தினமும் எல்லாட்டியும் இந்த நல்ல விசேஷ நாட்கள், சங்கடஹர சதுர்த்தி, அதுக்கப்புறம் இந்த பிரதோஷம், சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு, இந்த மாதிரி எல்லாம் நம்ம அபிஷேகத்துக்கு நம்மளால் முடிந்த பொருட்களை நம்ம வாங்கி கொடுத்து நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் வந்து ரொம்ப நல்ல வாழ்க்கையாக அமைய நான் எல்லா வல்ல கடவுளை வந்து நான் பிரார்த்திக்கிறேன், பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ரெட் கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த வீடியோ இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோடு உங்களை வந்து பார்க்குறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மிக்க நன்றி.